ஒருவன் இயேசு கிறிஸ்துவ விசுவாசித்தா நித்திய ஜீவனை பெறுவான். அதுக்கு பிறகு அவன் என்ன பாவம் செஞ்சாலும் சரி, என்ன தப்பு செஞ்சாலும் சரி, என்ன தவறு செஞ்சாலும் சரி, நித்தியத்தை அவனுக்கு தவிர்க்கவே முடியாது. நித்தியம் ஷூராக கிடைக்கிற அந்த போதனையை தான் விடாமல் போதித்து கொண்டிருக்கார். இதற்கு எதிரணியாக யாராவது சொன்னால் அதற்கு வரிந்து கட்டி கொண்டு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். ஆனால் இப்பொழுது அவர் வந்து ஒரு 6 மாத காலமாக அவர் ஏற்கனவே பேசின எல்லா வீடியோக்களையும் வந்து ப்ரைவேட்டில் போட்டுட்டு நான் வந்து தொடர்ந்து கிறிஸ்தவத்தை பிரசங்கிக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு
என்ன சொல்ல வருகிறார்? நீங்க ஏன் இதை பற்றி பேசாமல் இருக்கிறீங்க? வேதாகமத்தை அவர் தவறு என்று சொல்லுகிறாரே, மனித வார்த்தைகள் எல்லாம் உள்ள வந்துருச்சு, வேதாகமம் தேவனுடைய வார்த்தை இல்லவே இல்லை அப்படியெல்லாம் சில வீடியோக்கள் போட்டாரு. இஸ்லாமியர்கள் பரவாயில்லைன்னா தலைப்பு வச்சு ஏதோ போட்டிருக்கிறாரு. நீங்க
அவர்களே, நான் யூடியூப்பில் சில போதகர்களுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பது வழக்கம். அப்படியாக ஜீவ நீரோடை என்கின்ற ஊழியத்தை செய்து வருகிற சாம்சன் பால் என்கின்ற ஐயாவினுடைய வீடியோவையும் திருப்பூரை சார்ந்த அன்பு சகோதரர் சாலமோன் அவர்களுடைய வீடியோக்களையும் நான் தொடர்ந்து பார்ப்பது வழக்கம். சாம்சன் பால் அவர்கள் வெளியிட்ட வீடியோவிலே ஒரு ஊழியக்காரரை குறித்து அவர் பேசியிருக்கிறதை நான் கேட்டேன். அந்த ஊழியக்காரரை குறித்து அன்பு சகோதரர் சாலமோன் அவர்களையும் பேசியிருக்கிறதையும் நான் பார்த்தேன். பிரியமானவர்களே, கிறிஸ்தவத்தை விட்டு விலகி போன ஒரு ஊழியக்காரரை குறித்து அவர்கள் பேசியிருந்தார்கள். அந்த ஊழியக்காரர் ஏன் கிறிஸ்துவத்தை விட்டு விலகி போனார் என்பதை குறித்து அவர்கள் இப்பொழுது அவர் கிறிஸ்துவை விட்டு விலகி போகிறதற்கு என்ன காரணத்தை சொல்லியிருக்கிறார், அந்த ஊழியக்காரர் யார் என்பதை நாம் பார்க்கலாம்.
நான் 20 வருஷங்களுக்கு மேலாக கிறிஸ்தவனாக இருந்து பைபிளை போதித்து வந்தவன். 7 வருஷங்களாக யூடியூப்பில் பைபிளை விளக்கி சுவிசேஷத்தை போதித்து நூற்றுக்கணக்கான வீடியோக்களை வெளியிட்டிருக்கேன். ஆனால் 6 மாதங்களுக்கு முன்னால் நான் புதிதாக வீடியோக்கள் வெளியிடுறதை நிறுத்திட்டேன். என்னுடைய முந்தைய வீடியோக்கள் அனைத்தையும் யாரும் பார்க்க முடியாதபடி ப்ரைவேட் மோட்லையும் வச்சுட்டேன். 2 நாட்களுக்கு முன்னால் இந்த யூடியூப் சேனலின் கமெண்ட் பகுதியில் இதை பற்றி நான் ஒரு விளக்கம் கொடுத்துருந்தேன். அதாவது நான் திரும்பவும் வந்து போதிக்கணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் என்னுடைய தற்போதைய நிலை என்ன அப்படின்னு விசாரிக்கிறவங்களுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக தான் அந்த விளக்கம். அதே விளக்கத்தை தான் இந்த வீடியோலையும் நான் கொடுக்க விரும்புகிறேன். நான் எழுதியிருந்த அந்த கமெண்ட் என்ன அப்படின்னு இப்போ நீங்கள் திரையில் பாருங்கள். பைபிள் கடவுளின் வார்த்தை என்று நம்பி அதை நான் பல வருடங்கள் போதித்து வந்தேன். சமீப காலத்தில் பைபிளில் அநேக தவறுகளும் முரண்பாடுகளும் பொய்களும் உண்மைக்கு புறம்பான சரித்திர குறிப்புகளும் கலந்திருப்பதை என்னால் தெரிந்து கொள்ள முடிந்தது. அதன்பின் பைபிள் ஒரு நம்பத்தகுந்த புத்தகம் அல்ல என்கிற முடிவுக்கு நான் வந்தேன். பைபிள் தேவனுடைய வார்த்தை என்கிற நம்பிக்கை இப்போது எனக்கு இல்லை.
கிறிஸ்தவம் என்பது பைபிளை அடிப்படையாக கொண்ட ஒரு மார்க்கம். ஆகையால் நான் இப்போது கிறிஸ்தவத்தை பின்பற்றவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுதான் நான் எழுதியிருந்த அந்த கமெண்ட். இப்போ இந்த வீடியோவின் மூலமாகவும் என்னுடைய செய்திகளை இதுவரை கேட்டுக்கொண்டு வந்த அனைவருக்கும் நான் தற்போது கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கிறிஸ்துவத்தை விட்டு விலகி போன இந்த நபர் யார் என்று சொன்னால், தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி என்கின்ற யூடியூப் சேனலை நடத்தி வந்த லெனின் என்பவர். இவர் 20 ஆண்டு காலம் போதகராக பணியாற்றியுள்ளார். 7 ஆண்டு காலம் யூடியூப் சேனலை நடத்தி இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிவித்துள்ளார். ஆனால் இப்பொழுது கிறிஸ்துவத்தை விட்டு விலகி போக அவர் சில காரணங்களை கூறுகிறார். அதாவது வேதத்திலே பிழைகள் உள்ளதாகவும், அவர் வேதம் ஒரு நம்பத்தக்க புத்தகம் அல்ல என்பதையும் அவர் சொல்லி கிறிஸ்துவத்தை விட்டு வெளியேறியிருக்கிறார். இவருக்கு அருமை சகோதரர் சாம்சன் பால் அவர்கள் என்ன பதிலை கூறுகிறார் என்பதை நாம் பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து திருப்பூர் சாலமோன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம்.
2 நாட்களுக்கு முன்னாடி யூடியூப்பில் எதர்ச்சியாக லெனின் என்பவருடைய ஒரு வீடியோ செய்தியை கேட்க நேரிட்டது. அவர் வந்து ரெகுலராக வந்து யூடியூப்பில் பேசிகிட்டே இருந்தவர். அவர் சொல்லுகிற அடிப்படையில் பார்க்கும்பொழுது 20 வருஷம் போதனை ஊழியம் செஞ்சுருக்கிறாரு. 7 வருஷம் யூடியூப்லேயே பேசியிருந்திருக்கிறாரு. அப்போ யூடியூப்பில் வந்து கணிசமான சப்ஸ்கிரைபர்ஸோட நல்ல பிரபலமாக இருந்தார். அவருடைய உபதேசத்திலேயே வந்து, அதாவது ஒருவன் இயேசு கிறிஸ்துவ விசுவாசித்தா நித்திய ஜீவனை பெறுவான், அதுக்கு பிறகு அவன் என்ன பாவம் செஞ்சாலும் சரி, என்ன தப்பு செஞ்சாலும் சரி, என்ன தவறு செஞ்சாலும் சரி, நித்தியத்தை அவனுக்கு தவிர்க்கவே முடியாது, நித்தியம் ஷூராக கிடைக்கிற அந்த போதனையை தான் விடாமல் பிரயோகித்து கொண்டிருக்கார். இதற்கு எதிரணியாக யாராவது சொன்னால் அதற்கு வரிந்து கட்டி கொண்டு தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். ஆனால் இப்பொழுது அவர் வந்து ஒரு 6 மாத காலமாக அவர் ஏற்கனவே பேசின எல்லா வீடியோக்களையும் வந்து ப்ரைவேட்டில் போட்டுட்டு, நான் வந்து தொடர்ந்து கிறிஸ்தவத்தை பிரசங்கிக்க முடியாத ஒரு சூழலில் இருக்கிறேன்னு சொல்லி ஒரு சஸ்பென்ஸாக வச்சுட்டு போனார். ஒன்றும் பத சொல்ல, என்ன விளக்க சொல்ல. இப்போ திடீர்னு வந்து மறுபடியும் ஒரு வீடியோ போட்டு நான் கிறிஸ்தவத்தை விட்டு விலகுகிறேன் அப்படின்ட்டார். கிறிஸ்தவ நம்பத்தக்கதாக இல்லை, பைபிள் சொல்கிறது நம்பத்தக்கதாக இல்லை, பைபிளில் நிறைய முரண்பாடு இருக்குது, நிறைய பொய்கள் இருக்கிறது, நிறைய வந்து கான்ட்ரடிக்ஷன்ஸ் இருக்கிறது, அதனால் பைபிள் வந்து தேவ வார்த்தைன்னு சொல்ல முடியாது. இப்படிப்பட்ட ஒரு கன்விக்ஷனுக்குள்ளே நான் வந்ததுனால இனிமேப்பட்டு நான் அந்த கிறிஸ்தவத்தை போதிக்கவும் மாட்டேன், கிறிஸ்தவத்தை விலகிறேன் அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுக்குறார். விலகி வேறு எங்கே போக போகிறாரோ அதையும் சொல்லலை. ஒருவேளை இதை விட ஒரு நல்ல மதத்தை கண்டுபிடிச்சிட்டாரா அதுவும் சொல்லலை. நான் இதை விட ஒரு பெஸ்ட்டாக ரிலீஜனை கண்டுபிடிச்சிட்டேன் அதை சொல்லலை. இல்லை எல்லாமே பொய் தான் சொல்லி நாத்திகராக மாறிட்டாரா அதுவும் தெரில. எதுவும் சொல்லலை. 6 மாதத்துக்கு முன்னாடி இப்படியே சஸ்பென்ஸ் வச்சுட்டு போனார், இப்போது சஸ்பென்ஸ் வச்சுருக்கார்.
சார், இவரை பற்றி நான் எதுக்கு இதை இந்த நேரத்தில் சொல்கிறேன்னா, இவர் வந்து 20 வருஷம் போதகராக இருந்திருக்கிறாரு. 7 வருஷம் யூடியூப்பில் ரொம்ப பிரபலமாக இருந்திருக்கிறார். இவருடைய செய்தியை ரெகுலராக பார்க்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நான் சில நேரங்களில் நான் கற்றுக்கொண்டவைகளை வேதனை அடிப்படையில் பேசுகிற பொழுது சில கருத்துக்கள் அவர் பேசின கருத்துக்கு முரண்பாடாக இருக்கிற அவர் கண்டு எனக்கு எதிராக நிறைய வீடியோஸ் போட்டு என்னை நல்லா நையாண்டியெல்லாம் பண்ணியிருக்காரு. ரொம்ப வந்து கிண்டல் கேலியெல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரி நிறைய வீடியோஸ் போட்டுருக்காரு. அதுக்கு பதிலாக நான் ஒரு வீடியோ போட்டதில்லை. அதுக்குள்ளே இவர் இப்போ ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். இப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, பைபிள் சொல்கிறது உண்மை இல்லை, அதில் வந்து தேவ வார்த்தை இல்லை, முரண்பாடுகள் இருக்குது. அது மட்டுமல்ல, இதை வந்து நிரூபிக்க என்ன சொல்கிறோன்னா, கிறிஸ்தவத்துக்குள்ளேயே நிறைய பேர் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு எதிர் எதிராக பேசிகிட்டு இருக்கிறாங்க, அதனால் இது உண்மையான மார்க்கம் இல்லைங்கிற முடிவுக்கு வந்திருக்காரு. இப்போது இதை இந்த மாதிரி 20 வருஷம் போதனை பண்ணிவிட்டு 7 வருஷம் யூடியூப்லேயும் பிரபலமாக இருந்துட்டு இப்போ சொல்கிறவல்ல, முதலாவது இவர் என்ன செஞ்சுருக்கணும்னா பொது மன்னிப்பு கேட்கணும். 20 வருஷமாக ஒருத்தர் வந்து ஒரு குறிப்பிட்ட விதமாக போதனை பண்ணிக்கிட்டு இப்போ தான் போதித்ததெல்லாம் தவறுன்னு சொல்கிறோன்னா அந்த தவறுக்கு மூலம் மன்னிப்பு கேட்கணும்ல. இரண்டாவது 20 வருஷம் போதனை, அது மட்டும் இல்லை 20 வருஷத்துக்கு உட்பட்டு தான் அந்த யூடியூப்பில் பேசின 7 வருஷம் வரதா தெரியல. 20 வருஷம் போதனை ஊழியன்னு அவரே சொல்லியிருக்கிறாரு, 7 வருஷம் யூடியூப்னு சொல்லியிருக்கார். எனிகோ அப்போ குறைஞ்சபட்சம் 7 வருஷம் யூடியூப்லேயே பேசியிருக்காரு. எவ்வளவு ஆணித்தரமாக பேசினார், எவ்வளவோ விஷயங்களை வந்து ரொம்ப வற்புறுத்தி பேசியிருக்காரு. இப்போ எல்லாமே தவறுன்னு சொல்கிறவல்ல, முதலாவது இவர் அதற்காக வெட்கப்படணும். அதாவது சரியில்லாத ஒன்று என்று இன்றைக்கு சொல்லுகிறத 7 வருஷமாக 27 வருஷமாக போதித்து வந்ததுக்காக இவர் வெட்கப்படணும் இல்லையா? இப்போ மக்கள்கிட்ட வந்து என்ன கேட்கணும்? நான் இந்த மாதிரி தப்பாக போதிச்சிட்டேன், எனக்கு தெரியாதெல்லாம் பேசிட்டேன், அறியாத எல்லாத்தையும் பேசிட்டேன், நான் சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி, சரியாக உண்மையாக பொய்யான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் பேசுனதுக்காக நான் வெட்கப்படுறேன்னு சொன்னேன். அதை சொல்லலை. அதை சொல்லாதபடிக்கு, அதாவது 10 பேர் வந்து ஒரு பொருளை விற்கிறாங்க, 10ல் ஒருத்தர் வந்து வியாபாரம் பண்ணுறாரு. ஒரு 10-20 வருஷம் வியாபாரம் நடந்துகிட்டே இருக்குது. திடீர்னு அதில் ஒருத்தர் வந்து சொல்கிறாரு, நான் விற்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சரி கிடையாது, அது இந்த இவங்க எல்லாம் விற்கிறாங்கல்ல, இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாம் சரி கிடையாது, இதெல்லாம் வந்து நல்ல பொருள் கிடையாது அப்படி கண்டுபிடிச்சுன்னு சொல்லி என்ன பண்ணால், இத்தனை வருஷமாக அந்த பொருளை இவர் தான் சேல்ஸ் பண்ணியிருக்கார். இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதெல்லாம் நல்ல பொருள் கிடையாதுன்னு சொல்லிட்டு மற்றவங்க இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்களோ அவங்களே என்ன பண்ணுறாரு, அவங்கெல்லாம் தப்பாக பண்ணுறாங்க, தவறாக பண்ணுறாங்கன்னு என்னமோ இவர் பெரிய ஞானி ஆகிட்டது மாதிரி சொல்கிறார். அப்போ நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னால், 20 வருஷம் ஒரு விஷயத்தை மக்களுக்கு போதித்தே இதுதான் சரி இதுதான் சரின்னு, அப்போ அதற்காக மன்னிப்பு கேட்கணும்ல. மக்களை மிஸ்லீட் பண்ண ஒரு தவறை செய்ததுக்காக மன்னிப்பு கேட்கணும். அதெல்லாம் செய்யாமல் விட்டுட்டு கிறிஸ்தவம் சரி கிடையாது அது கிடையாது சொல்கிறவில்ல, முந்தி செய்ய வேண்டியது என்ன? இந்த சமுதாயத்தில் நான் 20 வருஷம் போதனை ஊழியம் செய்தேன்னு அவர் சொல்கிறார், 7 வருஷம் யூடியூப்பில் பேசிக்கிறேன்னு சொல்கிறார். நான் எனக்கு தெரியாத விஷயத்தை நான் சரி என்று கன்ஃபார்ம் பண்ணாத ஒரு விஷயத்தை போதித்தேன்.
தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி சகோதரர் லெனின் குறித்து இதற்கு முன்னதாக சில கருத்து வேறுபாடுகள் இருந்ததுனால நான் எந்த வீடியோவும் அவரை பற்றி போட மாட்டேன் அப்படின்னு ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். அதன் பிரகாரமாக நான் அதுக்கப்புறம் எந்த வீடியோவும் போடவில்லை. ஆனால் இப்போ அவருடைய நிலை என்பது சற்று வித்தியாசமான ஒன்றாக இருக்கிறது. அவர் என்ன கண்டிஷனில் இருக்கிறாரு தெளிவாக நமக்கு தெரியவில்லை. ஒரு சிலர் என்னிடத்துல தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ஏன் என்னுடைய வீடியோவுடைய கமெண்ட்ஸில் கூட கேட்டிருந்தீங்க, தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி லெனின் அவர் என்ன சொல்ல வருகிறார், நீங்கள் ஏன் இதை பற்றி பேசாமல் இருக்கிறீங்க, வேதாகமத்தை அவர் தவறு என்று சொல்லுகிறாரே, மனித வார்த்தைகள் எல்லாம் உள்ள வந்துருச்சு, வேதாகமம் தேவனுடைய வார்த்தை இல்லவே இல்லை அப்படியெல்லாம் சில வீடியோக்கள் போட்டாரு, இஸ்லாமியர்கள் பரவாயில்லைன்னா தலைப்பு வச்சு ஏதோ போட்டிருக்கிறாரு, நீங்க ஏன் அமைதியா இருக்கிறீங்க, இப்படி எல்லாம் கேள்வி கேட்டிருந்தீங்க. அதுல ஒரு சிலர் ஒரு கமெண்ட் பார்த்தேன், அவர் வந்து ரட்சிப்பை இழந்து விட்டாரா இப்படி கூட நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்க. எதற்குமே நாம உடனடியாக பதில் சொல்லிவிட முடியாது. முதலாவது தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி லெனின் அவர்கள் என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறதே முழுமையாக நமக்கு தெரியவில்லை. கிறிஸ்தவ வட்டாரத்தில் இந்த வேதாகமத்தை கர்த்தருடைய வார்த்தையாக நம்புகிறவர்கள் 90% பேர். அதோடு கூட கொஞ்சம் பேர் என்ன நம்புறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேதாகமத்தில் இருக்கிற சில புத்தகங்கள், இந்த உன்னத பாட்டு, அதே மாதிரி பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா எஸ்தர் புத்தகம், நாளாகம புத்தகம், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள டிபேட்டபிளாக இருந்துச்சு. நீங்கள் ஒரு வேளை தியாலஜி படிச்சிருந்தீங்கன்னா இதை குறித்து உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதே மாதிரி புதிய ஏற்பாட்டில் 3 யோவான், 2 தீமோத்தேயு புத்தகம், யாக்கோபு, யூதா கூட சேர்ப்பாங்க. இவைகளெல்லாம் கூட கொஞ்ச காலம் ஒரு டிபேட்டபிளாக இருந்தது. இதை நாம் அங்கீகரிக்கலாமா, அங்கீகரிக்க வேண்டாமா, இது ஒரு பெரிய ஸ்டடி. எப்படி வேதாகமத்தை அங்கீகரித்தார்கள்னு சொல்லி ஒரு நாள் முழுவதுமாக கடந்த வருடத்தில் அக்டோபர் 2ஆம் தேதி நாங்கள் ஒரு கூட்டம் நடத்தி, எல்லாவற்றையும் நம்ம தியானிக்க முடியாது, அது ஒரு கெனானிக்கல் ஸ்டடி, ஃபுல்லாக நாம் அதை படிக்கணும், அப்போ தான் அடிப்படை தெரியும். இல்லைன்னா மேலோட்டமாக யார் வேணாலும் வந்து இடையில சேர்த்துக்கிட்டாங்க, இவங்க தான் சேர்த்துக்கிட்டாங்க, அவங்க நீக்கிட்டாங்க, அப்படியெல்லாம் சொல்ல வாய்ப்பு இருக்கிறது. நிறைய பேர் அதை நம்பிக்கிட்டு ஏமாந்து போகவும் வாய்ப்பு இருக்கிறது. சரி, ஓகே, நான் பெரிய ஸ்டடி எடுக்க வரல. இப்படி கிறிஸ்தவ வட்டாரத்தில் இது ஒன்றும் புதுசு இல்லை. திடீர்னு ஒருத்தர் வந்து வேதாகமத்தில் சில வசனங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு, சில அதிகாரங்கள் சேர்க்கப்பட்டாயிற்று, சில புத்தகங்கள் சேர்க்கப்பட்டிருக்கு, இப்படியெல்லாம் சொல்லுவது ஒன்றும் புதிதல்ல. ஆனால் தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி அவர் முழுமையா என்ன சொல்ல வராருன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இதன் மூலமாக என்ன மாதிரியான ஒரு விழிப்புணர்வை அவர் ஏற்படுத்த போகிறார், என்ன பக்தி விருத்தியை உண்டாக்க போகிறார் அப்படிங்கிறது தான் இங்கே கேள்வியா இருக்கு. ஒருவேளை ஒட்டுமொத்த பைபிளுமே கடவுளுடைய வார்த்தையாக இருக்கிறது அவருடைய பார்வையில், அதாவது வேதத்தில் இருக்கிற வார்த்தைகள் எல்லாமே சிலது பொய் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா. ஒருவேளை ஃபுல்லாவே கர்த்தருடைய வார்த்தை என்று வைத்து அப்படி வச்சுக்கிட்டாலே இந்த வேதாகமம் யாரையும் தவறாய் வழிநடத்தாது. ஏன்னா இன்னைக்கு என்ன பிரதர் சொல்றீங்க, இல்ல இந்த வேதாகமத்தை வச்சு தானே தசம காணிக்கைன்னு சொல்லி கொள்ளையடிக்கிறாங்க, நிறைய இடங்கள்ல வந்து சில சடங்குகளை வைத்து கொள்ளையடிக்கிறார்களே, அப்படி செய்யறாங்க இப்படி செய்யறாங்க. நோ, இவர்கள் வேதாகமத்தை தப்பாய் வியாக்கியானம் செய்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு கூட்டம் உருவாகி இருக்கிறதே ஒழிய, இந்த வேதாகமத்தை கிரமமாய் சரியாய் போதித்தால் இந்த வேதாகமம் யாரையும் இடரப் பண்ணாது. இந்த வேதாகமம் தீவிரவாதத்தை ஊக்குவிக்காது, அடுத்தவர்களை காயப்படுத்த வைக்காது. இந்த வேதாகமம் கிறிஸ்துவின் கேரக்டரை மிக அழகாக போதிக்கக்கூடிய ஒண்ணு. இந்த சமுதாயத்திற்கு மிக நேர்த்தியான கருத்துக்களை சொல்லுகிறது.
சகோதரர் சாலமன் அவர்கள் அன்பு சகோதரர் லெனினுக்கு மட்டுமல்ல, பைபிளிலே பிழை உண்டு, பைபிளிலே திருத்தங்கள் உண்டு என்று சொல்லுகிற அனைவருக்குமான ஒரு பதிலை கொடுத்திருக்கிறார்கள். பைபிள் எப்படி தொகுக்கப்பட்டது என்பதை நாம் அறிந்து கொண்டால், பைபிளை சரியாக நாம் புரிந்து கொண்டால் நாம் கிறிஸ்தவத்தை விட்டு விலக மாட்டோம், அல்லது பைபிளின் மீது நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் வராது என்பதை அவர் தெள்ள தெளிவாக சொல்லியிருக்கிறார். மற்றபடி நம்முடைய சரியான புரிதல் இல்லாததினாலே நாம் பைபிளை தவறாக புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம் என்பதையும் அவர் நமக்கு தெரிவித்திருக்கிறார். பிரியமானவர்களே, இந்த பதிவின் வழியாய் நான் சொல்லுகிறது என்னவென்று சொன்னால், வேதத்தை சரியாக புரிந்து கொள்ளாததினாலே நாம் வேதத்தின் மீது குறைகளை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். வேதத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டால் அதை நாம் ஒருபொழுதும் குறை சொல்ல மாட்டோம் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். யாருக்காவது வேதத்தின் மீது எங்களுக்கு சந்தேகம் உள்ளது என்று சொல்லுகிறவர்கள் கமெண்டிலே நீங்கள் பதிவிடும்படி அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.